அனைவருக்கும் வணக்கம். சென்ற விழியத்தில் கடவுள் கோட்பாடுனா என்ன, அதாவது கடவுள்னா என்ன அப்படின்றத முனைவர் பாண்டியன் ஐயா விளக்கியிருப்பார். எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதுதான் முதல்ல ஸ்ட்ரக்சர் பேஸே. அது தெரிஞ்சால் தான் உண்மையிலே நம்ம கடவுள்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதற்கு இன்னும் கூடுதல் ஆதாரமாக இந்த விடயத்தில் இன்னும் சில விஷயங்கள், சில விடயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஐயா சொன்னதையே திரும்ப ஒரு வாட்டி ரிவீல் பண்ணிடுறோம். அதை ஒரு வாட்டி மறுபடியும் கேட்டுருங்க, கடவுள்னா என்ன அப்படின்றத.
தமிழரின் கடவுள் யார்? அவர் ஒருவர் அல்ல, பலர். சிவன், முருகன், இந்திரன், கிருஷ்ணன், விஷ்ணு ஆகியோரே தமிழரின் முக்கிய கடவுளர்கள். இவர்கள் மனித வரலாற்றில் வெவ்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த சித்த அரசர்களே. கடவுட்கோட்பாட்டை சரியாக புரிந்து கொள்ள கடவுளுக்கான வரையறையை மீண்டும் சொல்கிறேன். மனிதனாக பிறந்து மனித மேம்பாட்டிற்கு பங்களிப்புகள் செய்து மனிதர் கைக்கொள்ள வேண்டிய அறக்கோட்பாடுகளை வகுத்து குண்டலினி சக்தியை எழுப்பி அமானுட சக்திகள் பெற்று ஓகத்தின் மூலம் ஐம்புலன்களையும் அடக்கி மரணமில்லா பெருவாழ்வு பெற்று ஜீவ சமாதியான சித்தர்களே தமிழரின் கடவுளர். ஆக மரணத்தை வென்று ஜீவ சமாதியான சித்தர்களே கடவுளராவர். அவர்கள் கடம் எனப்பட்ட பானையில் வைத்து புதைக்கப்பட்டதால் தான் கடம் பிளஸ் உள் கடவுள் என்று பெயர் பெற்றனர். ஆங்கில சொல்லான காட் என்பதும் இவ்வாறே உருவானது. குட் அதாவது குடம் என்ற சொல்லின் மருவிய வடிவமே காட் என்றானது. இதை உறுதி செய்யும் விதமாக காட் என்ற சொல் பரியல் மவுண்ட் என்ற புதைமேட்டோடும் தொடர்பு கொண்டுள்ளது. எனவே சொல்லாய்வின்படி காட் என்ற ஆங்கில சொல்லும் மரணத்தை வென்று ஜீவ சமாதியான சித்தர்களையே குறிக்கிறது.
இதுதான் உண்மையிலே தமிழர்களுடைய கடவுள் கோட்பாடு. இதுதான் நம்ம வரையறையே. கடம் எனும் தாழைக்குள் வைத்து ஜீவசமாதி ஆனவர்கள் தான் கடவுள். அதுதான் உண்மையான கடவுள். பிராமணன் சொல்கிற இது இந்த கதையெல்லாம் நம்மளுக்கு கட்டு கதையெல்லாம் நமக்கு மேலே திணிச்சது யாருன்னா பிராமணன் தான். பிராமணன் தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் பேசும்போது கடவுள்னா ஒருத்தவர் தான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு கடவுள் இல்லை, பல கடவுளர்கள். அவங்க வாழ்ந்த காலம் வெவ்வேறு காலம், சரிங்களா? இதெல்லாம் நம்ம மேலே திணிச்சு நிறையா மாற்றி வச்சுட்டாங்க. முதல்ல நம்ம வந்து அதுக்கான இன்னும் கூடுதல் சான்றுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதை வந்து இப்போ பார்ப்போம். இப்போ கடவுள்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு. கடம் எனும் தாழைக்குள் உள்ள வச்சு ஜீவசமாதி ஆனவர்களே கடவுள். இதற்கு வேற என்ன ஆதாரம் இருக்குன்னா ஆதாரம் இருக்குது. அது என்னன்னா, முருகனுக்கு நம்ம சஷ்டி விரதம் இருக்கிறோம் இல்லைங்களா? அது சஷ்டின்றது ஒன்றும் இல்லைங்க, சட்டி.
முருகனை சட்டிக்குள்ளே வச்சு ஜீவசமாதி ஆனார்.
முருகன் மரணத்தை வென்று நிர்வாண நிலையை எட்டி ஜீவ சமாதியானதை சட்டி விரதம், அதாவது சஷ்டி விரதம் என்று கொண்டாடுகிறோம். சட்டி என்பது குண்டான், குண்டம் என்பதன் ஆதிகால சொல்.
அதுதான் சஷ்டின்னு ஆயிடுச்சு. சஷ்டின்னு ஆகலை. இந்த உண்மையெல்லாம் மறைச்சி இந்த வரலாற்றெல்லாம் மாற்றினா பாருங்க, அவன் வாயில சட்டின்னு உச்சரிக்க வராது. அது உச்சரிக்க வராதுன்னா அவன் வாயில சஷ்டின்னு வந்தது. அதனால தான் அது வந்து சஷ்டின்னு போயிடுச்சு. உண்மையிலே அதுக்கு பேர் சட்டி. சட்டி தான். முருகனை சட்டிக்குள்ளே வச்சு தான் ஜீவசமாதியானார். சரிங்களா? இதுதான் உண்மை. இதுக்கு வேற ஒரு கட்டுக்கதை சொல்லி நிறைய அந்த வரலாறுலாம் திரிச்சு வச்சுக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது. முருகன் வந்து சிவனோட புள்ள அதெல்லாம் கிடையாது. சிவனுக்கும் முருகனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. சிவனுக்கும் முருகனுக்கும் ஏறத்தாழ 10,000 வருஷம் கால இடைவெளி இருக்கு. சிவனுடைய வம்சாவளி தான் முருகனே தவிர சிவனுடைய பிள்ளை கிடையாது முருகன். இதெல்லாம் இந்த சேனலில் நம்ம இன்னும் அடுத்தடுத்து பார்க்க தான் போகிறோம். இதை நீங்கள் எதிர்காலத்தில் நம்ம முருகனை பற்றி பேசும்போது பார்க்க போகிறோம். பாருங்கள், அப்போ தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்தது இதுக்கு இன்னொரு ஆதாரமும் இருக்குது. விஷ்ணு இருக்கார் இல்லையா, நம்ம விஷ்ணு கடவுள் வெறும் தமிழர் தான், தமிழ் கடவுள் அவங்களாம் வச்சுங்களா. விஷ்ணுவை குண்டானில் வச்சு ஜீவசமாதி ஆனார். அதாவது முருகனை சட்டியில் வச்சு ஜீவசமாதி ஆனது போல விஷ்ணுவை குண்டானில் வச்சு ஜீவசமாதி ஆனார். அதுதான் வைகுண்டம். அதாவது குண்டத்தில் வச்சு ஜீவசமாதி ஆனதுனால அதுக்கு பேர் வைகுண்டம்னு பேர். இதுதான் உண்மையாலே இந்த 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 சொற்களுக்கு உள்ள பொருள். இதை வந்து மடமாற்றி வேற ஒரு கதை விட்டு தமிழ் வரலாற்றை அறிவிச்சிட்டாங்க. உண்மையிலே நம்ம கடவுள்லாம் ஒரு கடவுளர் கிடையாது, பல கடவுளர்கள். அவங்க வாழ்ந்த காலம் வெவ்வேறு காலம். இதெல்லாம் இல்லாமல் சிவனும் விஷ்ணுவும் மாமன் மச்சான் அப்படின்லாம் சொல்லி வச்சுட்டாங்க. சிவனுக்கு புள்ள தான் முருகன் சொல்லிட்டாங்க. விநாயகர் வந்து முருகனுடைய அண்ணன், அதாவது சிவனுக்கு மூத்த புள்ள அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. விநாயகர்ன்றது கடவுளே இல்லை. அது வந்து எல்லா கடவுளரும் குறிக்கிற ஒரு தத்துவ உருவம். அது எப்படின்றதெல்லாம் நாங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு அதுக்கான விளக்கங்கள்லாம் வரும். விநாயகர்ன்றது கடவுள் கிடையாது, எல்லா கடவுளரும் குறிக்கிற ஒரு தத்துவ உருவம் தான் தவிர அப்படி ஒரு கடவுள் வாழ்ந்ததே கிடையாது. இதுதான் உண்மையிலுமே நம்மளுடைய கடவுள் கோட்பாடு. ஆனால் நம்ம வேற மாதிரி இந்த உலகத்தை படைச்சவன் கடவுள் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. உண்மையுமே அப்படி ஒரு கடவுளே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மிருகம் இன்னொரு மிருகம் வேட்டையாடி வாழுது. இந்த உலகத்தை இந்த இயற்கையெல்லாம் படைச்சது இறைவன்னா, இப்படி ஒரு படைப்பை வந்து இறைவன் நம்ம அறிவுள்ள ஒரு கடவுள் வந்து படைப்பாரா? படைக்க மாட்டார். அப்படி பண்ண மாட்டாங்க. இந்த உலகம் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்டது அல்ல, அது தானாக உருவாச்சு. அது ஏன் உருவாச்சுன்ற கேள்விக்கு பதிலே இல்லை. அது இந்த உலகம் இருக்கிற வரைக்கும், அழியிற வரைக்கும் இந்த கேள்வி இருந்துகிட்டே இருந்தாலும் இதுக்கு பதில் வரவே வராது. இதுதான் உண்மை. சரிங்களா? நம்ம கடவுள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ் கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவன், முருகன், ராவணன், இந்திரன், கும்பகர்ணன், கிருஷ்ணர், பஞ்ச பாண்டியர்கள், விஷ்ணு, இவங்க தான் தமிழ் கடவுள்கள். அப்புறம் நம்ம தெய்வங்கள்லாம் என்னன்றதெல்லாம் நம்ம எதிர்காலத்தில் பார்ப்போம். ஆச்சுங்களா? உண்மையான தமிழ் கடவுள் தான் இதுதான். இதை முதல்ல தெரிஞ்சுங்க. இதுக்கு அடுத்தது உண்மையான தமிழ் கடவுளுடைய வரலாறுலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது இந்த சேனல் வழங்க இருக்குது. இதெல்லாம் வந்து முனைவர் பாண்டியன் ஐயாவுடைய ஆய்வு தான், எங்களோட ஆய்வு கிடையாது, அவரோட ஆய்வு தான். சஷ்டினா என்ன, வைகுண்டம்னா என்ன அப்படின்றதெல்லாம் ஆய்வு செஞ்சு சொன்னது எங்கள் ஐயா தான். இதுக்கு அடுத்தது அவரோட ஆய்வு தான் அடுத்தடுத்து வர இருக்குது. இந்த சேனலில் வெளியிட போகிறோம். எல்லாரும் பாருங்கள். மக்கள் ஆகிய நீங்கள் பார்த்துட்டு உங்கள் உறவுகளுக்கு பகிருங்க. பகிர்றது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நம்ம கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வழிபடுங்க. ஆச்சுங்களா? அது ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் நன்றி.